ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்காகவே. இது இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த ஸ்டாண்ட் ஃபேன், அது table fan customer work ஆகுதுலன்னு சொன்னாங்க. வேலை செய்து ஆனால் ஸ்லோவாக சுற்றுது. மற்றது ஸ்லோவாக சுற்றுறத விட உள்ளுக்கு எல்லாம் ஆட்டம் ஏதாவது உடைச்சிட்டு சொன்னாங்க. அப்போ அதான் கழட்டி தான் இப்போ கழட்டி பார்க்கும்போது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு தெரியும் உள்ளுக்கு அந்த இது ரெண்டு செவி மாதிரி இருக்கும் வெட்டு வாய் அதை உடைச்சிருக்கு. மற்ற வந்து அதில் உள்ள இதுவும் இல்லை, கம்பியும் இல்லை. அவங்க சும்மா அந்த துணியெல்லாம் சுற்றி வச்சுருந்தாங்க, துணி இந்த பேப்பர் என்ன இதெல்லாம். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ஒரு ஐடியா போட்டு நாங்கள் அதுக்கு உங்களுக்கு பாருங்கள், கடைசியாக பாருங்கள் விளங்கும் உங்களுக்கு அந்த ஐடியா என்னென்னு. ஃப்ரெண்ட்ஸ், கண்டிப்பாக அந்த வீடியோ உங்களுக்கு பிரியோசனமாக இருக்கும் நம்புகிறேன். லைக் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா subscribe பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதில் வர வீடியோக்கள் எல்லாம் எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக்கல் சம்மந்தமானது தான் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக நீங்கள் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், சப்போர்ட் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸு. இதில் வர முழுக்க வீடியோலாம் ஃபுல்லாக எலக்ட்ரிக்கல் சம்மந்தப்பட்டது தான் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வந்து இதில் பார்த்து செய்யும்போது அவதானத்தோடு செய்யுங்க. இந்த பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த கடைசியாக நான் சொல்கிறேன்னா இது இந்த கம்பி போட்டிருக்கு, கேபிள் கம்பி மாதிரி தான் டைட் பண்ணி விட்டு பிறகு அதை நீ இதுக்குரிய இந்த ஃபேனை கழட்டும் போது நீங்கள் வழமையாக கழட்டுற மாதிரி ஃபேன் கழட்ட இயலாது ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து அதாவது வந்து ஆன்டி க்ளோ க்ளோக்கு அதில் அதான் அப்படித்தான் கழட்ட வேணும். நீங்கள் வந்து க்ளோக் வைஸில் கழட்ட போகையில் உடைச்சிரும். ஆன்டி க்ளோக் வைஸில் கழட்டைக்குள்ள தான் அது சரியான மாதிரி ஃபேன் மூடியை கழட்டலாம். அதையும் இதில் கற்றுக்கொள்ளுங்க தெரியாதவங்க. ஓகே, நன்றி ஃப்ரெண்ட்ஸ். பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. subscribe பண்ணுங்கள். Thank you, support பண்ணுங்கள்.